Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸில் ஃபார்மிங் செயின்ஸ் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து 30 இன்ச்சஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக ஒரு என்கொயரி நிறையா வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் ஒரு அப்டேட்டுக்காக தான் இந்த வீடியோ. இந்த செயின்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி போட்ட கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே திரும்பி ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அப்படியே HSL gold மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். 36 இன்ச்சஸில் ஒரே ஒரு மாடல் மட்டும் ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். டாலர் செயின்ஸ் போடுறதுக்காக இருக்கட்டும், வெறும் செயின் மட்டும் நீங்கள் வேர் பண்ணாலும் ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரு சின்ன வீடியோ தான். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாக்ஸ் மாடல் தான். சபிதா மாடல்னு சொல்லுவாங்க. சூப்பரான ஒரு சபிதா மாடல், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல திக்காக வரும். நல்ல திக்காக வரக்கூடிய மாடல். ரொம்ப தின் சைஸ் கிடையாது. நல்ல திக்காக பார்வையாக நல்லா லாங்காக வரக்கூடிய பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். கோல்டில் வர மாதிரி சேம் அதே டிசைன்ஸ். அந்த கட்டிங் ஒர்க்கு, அந்த பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்க நெருக்கமாக தான் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Just 899 plus shipping, 899 plus shipping. 30 inches length, 10 படி லென்த் வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் சபிதம் மாடலே கட்டை வச்சு வரக்கூடிய மாடல். அது சபிதம்லேயே இது கட்டை வச்சு வரக்கூடிய மாடல். கட்டை வச்சு வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து கோல்டில் வரக்கூடிய மாடல் தான். கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன். நல்லா திக்காக வந்துடும். இது எல்லாமே நல்ல திக்னஸாக ஒரு 5 பவுன் 7 பவுன் இந்த சைஸில் வேர் பண்ணுற மாதிரி ஒரு சைஸு. 5 பவுன் 7 பவுன் மதிப்புள்ள ஒரு செயினில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சைஸில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட price just 899 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். இதுவுமே இப்போ நல்லா மூவிங்கில் இருக்கக்கூடிய மாடல். நல்ல பார்க்க வந்து நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். ரொம்ப பெரிய பிக் சைஸ் கிடையாது. இதுலேயே ரெண்டு மாடல், இந்த கட்டை இல்லாமல் ஒரு மாடல் வரும். இது கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கும். இது நல்லா மீடியம் பிக் சைஸு. சூப்பரான ஒரு பேட்டர்ன். அதுலேயுமே நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டை வச்சு வரக்கூடிய ட்ரெடிஷ்னல் டைப் கேரளா பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு செயின் வேர் பண்ணாலும் நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும். 30 inches length, prices 899 plus shipping. Same பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா நடுவில் உங்களுக்கு அந்த கட்டை இல்லாமல் பிளைனாக ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த லிங்க் பேட்டர்னில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நல்ல திக்காக நல்ல பிக் சைஸாக வரக்கூடிய மாடல், நல்ல பெரிய சைஸாக வரக்கூடிய பேட்டர்ன். ஒரு செயின் போட்டாலே நல்ல ஒரு 10 பவுனில் வேர் பண்ண ஒரு ஃபீல் கிடைக்கும். ஒரு 10 பவுன் செயின் பார்த்தா எப்படி எந்த அளவுக்கு பார்வை கிடைக்குமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நல்லா பார்க்க பார்வையாக பெருசாக இருக்கக்கூடிய மாடல். இதோட price just 899 plus shipping, 30 inches length.
Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்ன். லோட்டஸ் பேட்டர்ன்லேயே தின்னாக வரக்கூடிய மாடல் இது. இந்த மாதிரி உங்களுக்கு தின் சைஸாக வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா பார்க்க வந்து அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி ஒரு டிசைனு. சூப்பரான ஒரு பேட்டர்ன். லாங்காக வந்துடும். நீங்கள் டாலருக்கும் போட்டுக்கலாம், தாலி செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வெறும் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். 30inches length, just 899 plus. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் லோட்டஸ் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வரக்கூடிய மாடல். இது வந்து தின் சைஸ். இது வந்து நல்லா கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் பார்வையாக வரக்கூடிய பேட்டர்ன். கழுத்தில் போட்டாலுமே நல்ல ஒரு செயின் போட்டாலுமே நல்ல ஒரு பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 30inches length, price 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் மாடல் தான். ஹார்ட் இன் மாடலில் 30 இன்ச்சஸில் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஹார்ட் இன் பேட்டர்னில் இதுவுமே வந்து கோல்டில் வரக்கூடிய சேம் அதே பேட்டர்ன் தான். கோல்டில் வர மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் கட்டிங்கோட வந்துடும். பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 699 மட்டும் தான், 30inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பர் டூப்பரான ஒரு மாடல் தான். எவர் க்ரீன் மாடல்னு சொல்லலாம். லோட்டஸ் மாடலும் இதுவும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம இது போடாத, இது இல்லாமல் நம்ம வீடியோவே போட்டிருக்க மாட்டோம். எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியும். ஏன்னா இது வந்து எப்போவுமே ஸ்டாக் இருக்கக்கூடிய ஒரு டிசைன். எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு மோஸ்ட் வாண்டட் டிசைனு. எந்த வீடியோ நீங்கள் எடுத்தீங்கனாலும் நிறைய டிசைன்ஸ் வரும் போகும், ஓகேங்களா? ஒரு சில டிசைன்ஸ் திருப்பி ஸ்டாக் வராது. ஆனால் இந்த சுந்தரி மாடலும் லோட்டஸ் மாடலும் எப்போவுமே ஸ்டாக் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம், ஓகேங்களா? இந்த சுந்தரி மாடலில் பார்த்தீங்கன்னா மூணு டிசைன் சைஸ் வரும், ஓகேங்களா? ரெண்டு மூணு சைஸ் வரும். இது இப்போ வந்து இந்த சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு 10 பவுனில் வியர் பண்ணால் என்ன எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். அப்படியே HSL gold மாதிரி நல்லா கிராண்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just 999 plus shipping, 30inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாடலும் இப்போ நல்ல மூவிங்கில் இருக்குது. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதில் ஹார்ட்டின் அரும்பு மாடல் தான். ஹார்ட் சூப்பரான ஒரு கேரளா பேட்டர்ன். ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்க நல்ல கெட்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான, நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா பெருசாக இருக்கக்கூடாது, ஆனால் பார்க்க வந்து யூனிக்காக இருக்கணும், பார்க்க கெட்டியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஹார்ட் அண்ட் ப்ளஸ் அரும்பு வச்ச மாடல் கேரளா பேட்டர்ன். இந்த டிசைனும் இப்போ நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. டாலர் செயின்ஸ்க்கும் நிறைய இந்த செயின் தான் சூஸ் பண்ணுறாங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த தின் சைஸ் தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்காக தின் சைஸ்லேயே நம்ம ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். 30inches length, best price, just 999 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். நல்ல திக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு தாலி கொடி மாடல் தான். இந்த கொடி மாடலும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இது வந்து ரொம்ப அடிக்கடி ஸ்டாக் கிடைக்காது. ஆனால் ஸ்டாக் எப்போல்லாம் கிடைக்குதோ உடனே காலி ஆகிற ஒரு ஐட்டம். சூப்பரான ஒரு ஐட்டம். நல்லா ஒரு மீடியம் திக்னஸில் நல்ல ஒரு கெட்டி டைப்பாக கொஞ்சம் வெயிட்டாகவே தான் இருக்கும். நம்ம கையில் எடுக்கும் போதே வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். ஓகேங்களா? நார்மல் வெயிட்டை விட இது வந்து நல்லா கொஞ்சம் வெயிட்டாக பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு செயின் மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 30 inches length, 10 படி லென்த்தில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999 மட்டும் தான். 999 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 36 inches. 36 இன்ச்சஸில் எஸ் பேட்டர்ன் மாடல் இது. நல்ல லாங்காக வந்துடும். எஸ் பேட்டர்னில் ஃபுல்லாகவே 916இல் உங்களுக்கு எப்படி கட்டிங்கோடு வருமோ சேம் அதே கட்டிங்கோடையே கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஃபுல்லாகவே உங்களுக்கு 36 இன்ச்சஸ்னால் 12 படி வந்துடும். 8 படி, 10 படி, இது வந்து 12 படி லென்த்து. நல்ல லாங்காக வியர் பண்ணுறவங்க இது கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஐட்டம். நல்ல ஒரு மீடியம் சைஸில் அப்படியே HSL gold மாதிரி கொண்டு வந்திருக்கோம். 36 இன்ச்சஸ் லென்த்தில் இந்த ஒரே ஒரு மாடல் மட்டும் இருக்குது. இதோட ப்ரைஸ் 1100 plus shipping, 1100 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 1 கிராம் ஃபார்மிங்கில் நல்லா லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். ஒரு சில டிசைன்ஸ்லாம் போட்டிருக்கோம். ஆனால் இது எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இன்ச்சஸையும் மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for watching.